இதற்காக ஆதியில் அவர்கள் இப்படி பண்ணியதே தப்பு என்றால் எப்படி? அல்லது அவர்கள் பண்ணவே இல்லை, பண்ணியிருந்தால் ரொம்ப பக்ஷபாதிகள் என்றால் எப்படி? ஆக சாஸ்திர அபிப்பிராயத்தையே தான் சொன்ன ஆச்சாரியாள் நம்முடைய காரியலோகத்தில் ஈக்குவாலிட்டி என்று நினைத்து இப்போது சொல்கிற எதையோ சொல்லவில்லை. நடுவில் சிதிலமாக இருந்த வர்ணாசிரம தர்மத்தை அவர்தான் மறுபடி ஜீரணோத்தாரணம் பண்ணினார். இப்படி நான் சொல்வது இங்கேயே யாருக்காவது பிடிக்காமல் ஏமாற்றமாக, வருத்தமாக, கோபமாக இருக்குமானாலும் கூட, ஐயோ அப்படியானால் அவரை புத்தர், ஜீனர், காந்தியோடெல்லாம் சேர்த்து சொல்ல முடியாதா என்று துக்கமாக இருக்குமானாலும் கூட நிஜத்தை எப்படி சொல்லாமல் இருப்பது? நடுவில் பௌத்தத்தால் வர்ண வியவஸ்தைகள் தப்பியிருந்தாலும் பிற்பாடு மறுபடி உறுதியாக ஏற்பட்டே ஹிந்து நாகரீகம் பலம் பெற்றது என்பதில் இருந்து சரித்திரம் அறிந்தவர்களுக்கும் இதுதான் நிஜம் என்பது தெரியும். ஆச்சாரிய பாஷ்யங்களை படித்தவர்களோ திரும்ப திரும்ப அவர் வர்ணாசிரம ரட்சணையை முக்கியமாக சொல்லியிருப்பதில் இருந்து வெளியில் அவர்கள் என்ன லெக்சர் பண்ணினாலும் புஸ்தகம் எழுதினாலும் இதுதான் ஆச்சாரியாளின் நிஜமான அபிப்பிராயம் என்று உள்ளூரத் தெரிந்து கொண்டே இருப்பார்கள். ஆச்சாரியாள் வாஸ்தவத்தில் என்ன சொல்கிறார், அதற்கு என்ன காரணம் காட்டுகிறார் என்று கேட்டு அதை பின்பற்றுவதுதான் ஆச்சாரிய பக்தி. அவர் சொல்வது நம் அளவில் புரியாவிட்டால் பிடிக்காவிட்டால் அவரை திட்டுவது கூட பரவாயில்லை. அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. அவர் சொல்வதில் கன்விக்ஷன் ஏற்படாவிட்டால் நம் மனசுக்கு பொய்யில்லாமல் திட்டினால் கூட பரவாயில்லை என்பேன். ஆனால் அவர் நம்முடைய அபிப்பிராயங்களைத்தான் பின்பற்றுகிறார் என்று எப்படியாவது திருத்தி காட்டி அவருக்கு பக்தி பண்ணுவது போல காட்டுவதுதான் எல்லாவற்றையும் விட பெரிய அபச்சாரமாக எனக்கு தோன்றுகிறது. அவர் சொன்னது பிடிக்கவில்லை என்றால் அது உன் அபிப்பிராய சுதந்திரம். ஆனால் அவரையே சொல்லாததை சொன்னவராக காட்டினால் நாம் வேஷம் போடுவது போதாதென்று அவருக்கும் வேஷம் போடுகிற பெரிய தோஷமாக அல்லவா வரும்? அவருடைய அபிப்பிராய சுதந்திரத்தை பறித்ததாக அல்லவா ஆகும்? நம்முடைய நாகரீக கொள்கையை அவர் சொல்கிறார் என்று அவருக்கு வேஷம் போட்டு காட்டினால்தான் நாம் மரியாதை செய்ய முடியும் என்றால் அது அவருக்கு அவமரியாதை, நமக்கும் அவமரியாதைதான். நாம் சொல்கிற புரட்சி கொள்கையை அவர் சொன்னாலே அவரிடம் பக்தி என்றால் உண்மையில் அது நம்மிடமே பக்திதான், நம் கொள்கையிடமே பக்திதான். அவரை தப்பாக காட்டினால்தான் புத்தர் காந்தி மாதிரி மாஸ் அப்பீல் பாப்புலாரிட்டி இருக்குமென்றால் அது அவருக்கு வேண்டவே வேண்டாம். எங்கள் மாதிரி 4 அப்ஸ்கியூரண்டிஸ்டுகள், சீர்திருத்தத்தை எதிர்க்கும் முரட்டு பழமைவாதிகள் பூஜை பண்ணிக் கொண்டிருந்தாலே போதும். காரியலோகத்தில் இப்போது நாம் சொல்லும் அபேத வாதத்தை ஆச்சாரியாலும் சொல்லவில்லை, கிருஷ்ணரும் சொல்லவில்லை, எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. மனசில் அபேத அன்புதான் அவர்கள் சொன்னது. இங்கேயோ ஆச்சாரியால் மனசையும் கழற்றி எறிந்துவிட்ட ஞானியை பற்றி சொல்லி அந்த ஞானிகள் விஷயமாகத்தான் அவனுக்கு சர்வமும் சமம். ஆகையால் இங்கே லோகசாஸ்திர வழக்குகள் இல்லை என்கிறார். இது வேதமே சொல்வதுதான். ஞானம் வந்துவிட்டால் அப்புறம் ஜாதி, படிப்பு, பெரியவர் சின்னவர் என்ற எந்த பேதமும் இல்லை. அங்கே வேதமில்லை, பஞ்சமன் பஞ்சமனில்லை, தபஸ்வி தபஸ்வி இல்லை என்றெல்லாம் சொல்கிறது. ஒன்றையும் தின்ன வேண்டும் என்ற அபேட்சையில்லாத நிலையில் எதை வேண்டுமானாலும் தின்னலாம். ஒன்றையும் தொட வேண்டும் என்ற அபேட்சையில்லாத போது எதை வேண்டுமானாலும் தொடலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த நிலை எங்கே? நாமுள்ள யதார்த்த லோகம் எங்கே? அதிலே ஆச்சாரியால் சொன்னதை இதற்கு பொருத்தி காட்டுவது அபச்சாரம். கீதையில் வித்யா வினய சம்பன்னனாக பிராமணனிடமும் நாயை தின்னும் புலையனிடமும் ஞானிக்கு சமமான பார்வை இருக்கிறது. அவன் சமதர்சியாக சாட்சி மாத்திரத்தில்தான் இருக்கிறான் என்றுதான் சொல்லியிருக்கிறதே தவிர காரியத்தில் ஒன்றாக பண்ணுவதை சொல்லவே இல்லை. நீ க்ஷத்திரியன், உன் காரியம் சண்டை போடுவதுதான் என்றுதானே எவருக்கு மேலே ஞானி இல்லையோ அந்த கிருஷ்ணர் அர்ஜுனனை ஏவினார். ஆச்சாரியால் அத்வைத ஸ்வரூபம், அத்வைத சாஸ்திரத்தை பூர்ண ரூபம் பண்ணி ஸ்தாபித்தவர் அவர்தான். ஆனால் துவைத லோகத்தில் மாட்டிக்கொண்டு இதில் இருந்து அதற்கு போக வேண்டி இருப்பவர்களான நாம் எவ்வளவு தூரம் தொலைதூரம் துவைத வித்தியாசங்களை அனுசரித்து அனுசரித்தே காரியலோகத்தில் போய்த்தான் பக்குவப்பட வேண்டும் என்று இருக்கிறது என்பதை நன்றாக தெரிந்து வைத்துக்கொண்டு ஜாக்கிரதையாக பார்த்து வழிபோட்டு கொடுத்திருக்கிறார். இந்த காலத்திலோ அத்வைத அனுபவம் என்னவென்றே தெரியாதவர்கள் காரியலோகத்தில் அதை கொண்டுவிட்டு ஆத்மார்த்தமான சாஸ்திர விஷயங்களில் இப்படி இஷ்டப்படி பண்ணி போதாக்குறைக்கு தாங்கள் செய்வதற்கு ஆச்சாரியால் தலையிலேயே பழியை போட்டு ட்ரிபியூட் கொடுக்கிறார்கள். முன்பின் சம்பந்தமில்லாமலும் ஒருத்தருடைய அல்லது ஒரு சாஸ்திரத்தினுடைய முழு அபிப்பிராயமும் தெரியாமலும் நடுவிலே எங்கேயாவது இக்கால புரட்சி சித்தாந்தங்களுக்கு அனுகூலமாக துளி தெரிந்துவிட்டால் ஹா ஹூ இன்னாரே சொல்லிவிட்டார், இன்ன சாஸ்திரமே சொல்லிவிட்டது என்று எங்கள் அபிப்பிராயம்தான் சரி என்று பிரச்சாரம் பண்ணுவது தற்காலத்தில் ஜாஸ்தியாகி வருகிறது. ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஒன்றை ஆக்ஷேபிப்பது கூட தப்பில்லை, இந்த மாதிரி திரித்து சொல்வதுதான் பெரிய தப்பு. அந்த பஞ்சமன் ஆக்ஷேபம் பண்ணும் சாதாரண ஆளாகத் தெரிந்திருந்தால் ஆச்சாரியால் தர்க்க ரீதியிலும் தர்மசாஸ்திர பிரகாரமும் பதில் சொல்லி சுலபமாக அவனை சரி பண்ணியிருப்பார். அவன் இரண்டு தேகமும் ஒரே மாதிரி உண்டானதுதானே, தேகத்துக்குள்ளே இருக்கும் வஸ்துவை பார்த்தாலோ இரண்டும் அசலே ஒன்றுதானே என்று கேட்டதற்கு அவர், வாஸ்தவம் தானப்பா, ஆனால் அந்த உள் வஸ்து உனக்கு தெரிகிறதா? தெரியவில்லை அல்லவா? ஏன் தெரியவில்லை? சம்ஸ்கார தோஷத்தால். இப்படி ஒவ்வொருவருக்கும் சம்ஸ்கார தோஷங்கள் இருப்பதால்தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே அளவு தோஷமாக இல்லாமல் வித்தியாச வித்தியாசமாக இருப்பதால்தான் அதை அனுசரித்தே அவரவருக்கும் ஜன்மா ஏற்படுகிறது.
அந்த ஜன்மாவிலேயாவது அவர்கள் தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கான காரியங்களை பண்ணட்டும். அப்படி பண்ணும்போதே சமூகத்திற்கு தேவைப்படும் வித்தியாசமான எல்லா காரியங்களும் அவர்களால் நிறைவேற்றப்பட்டதாகவும் ஆகட்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் வர்ணாசிரம தர்மங்களை கொடுத்திருக்கிறது. அதன் அனுஷ்டானத்தில் பல பிரிவினர் பல்வேறு ஆச்சாரங்களை பின்பற்றினால்தான் அவரவருக்கும் க்ஷேமம் விளைகிறது. ஆகையினால் அவர்கள் கலந்துவிடக்கூடாது. மனசின் அன்பில்தான் கலக்கணுமே தவிர வாழ்க்கையில் கலந்துவிடக்கூடாது. எல்லாம் ஒரே மாதிரி சரீரம் என்றாலும் கூட ஒவ்வொரு சரீரத்திற்கும் அதன் சம்ஸ்காரத்தை பொறுத்து ஒரு விதமான சூக்ஷ்மமான சக்தியோட்டம் இருப்பதால் சமூக நலனுக்காக மந்திர ரட்சணை பண்ண வேண்டிய தேகத்தில் இருந்து மற்ற தேகம் விலகி இருக்க வேண்டியிருக்கிறது. தேகம், சமூகம், சம்ஸ்காரம் என்பது எல்லாமே அடிபட்டு போய்விட்ட நிலையில்தான் நீ சொல்வது சரிவரும் என்று பதில் கொடுத்திருப்பார். இவன் சாதாரண ஆளாக இல்லாமல் எல்லாம் அடிபட்டு போன நிலைக்காரனாகத் தெரிந்ததால் கொஞ்சம் கூட வாதம் பண்ணாமல் அடக்கத்துடன் அவனை குருவாக சொல்லி நமஸ்கரித்தார். நாமும் அப்படிப்பட்டவர்களை அவர் மாதிரியே நமஸ்கரிக்க தயாராக இருக்க வேண்டும். அப்போதுதான் ஆச்சாரிய பக்தர்களாக ஆச்சாரிய சிஷ்யர்களாக இருக்கிறோம் என்று அர்த்தம். விஸ்வநாதர் விளையாடல். உடனே தீண்டாதான் மறைந்து விஸ்வநாதராக தரிசனம் தந்தான். ஆச்சாரியாலை பரிசோதித்து அவர் தம்மளவில் ஞானியானாலும் உலக ஆச்சாரங்களை பின்பற்ற வேண்டியவர்களுக்காக தாமும் அப்படியே செய்வார். உலகத்திற்கு மேலே போனவர்களின் விஷயத்திலோ தம்முடைய குருத்துவத்தை மறந்து சிஷ்யபாவத்தில் அடங்கி நிற்பார் என்று காட்டமே சுவாமி பஞ்சமனாக வேஷம் போட்டுக் கொண்டு வந்து விளையாடினது. ஒருவர் தாமே தம் மகிமையை சொல்லிக் கொண்டால் மகிமைக்கு பதில் அகங்காரி என்ற குறைவுதான் உண்டாகும். ஆச்சாரியால் அப்படி சொல்லிக் கொள்ள மாட்டார். அதனால் லோகம் தானாக அவர் மகிமையை தெரிந்து கொள்ளும்படியாக இப்படி சுவாமி நாடகமாடினார். ஆச்சாரியால் தமக்கு மூலமான பரமேஸ்வரன் பிரசன்னமானதும் நமஸ்காரம் ஸ்தோத்திரம் எல்லாம் செய்தார். சுவாமி நிரம்ப அனுகிரகம் பண்ணிவிட்டு மறைந்து போனார். குமரிலபட்டர் கதை. கர்மமும் ஞானமும். தேசம் முழுவதும் ஆச்சாரியால் திக்விஜயம் செய்ய வேண்டும் என்று வியாசர் சொல்லியிருந்தார் அல்லவா? அதன்படி ஆச்சாரியால் காசியில் இருந்து புறப்பட்டார். முதலில் அவர் போனது குமரிலபட்டர் இருந்த ஊருக்கு. நிவிருத்தி மார்க்க பிரவர்த்தகர் நேர் எதிரான பிரவிற்த்தி மார்க்க பிரவர்த்தகரை பார்க்க போனார். அந்த ஊர் பிரயாகை, ருத்ரபுரம் என்று ஆனந்தகிரியம் சொல்கிறது. ஊர் எதுவானாலும் ஆச்சாரியாளுக்கும் குமரிலபட்டருக்கும் நடந்த சந்திப்பு விவரம் பட்டரின் பூர்வக்கதை ஆகியவற்றை எல்லா புஸ்தகங்களிலும் ஒரே விதமாகத்தான் சொல்லியிருக்கிறது. மீமாம்சகர்களின் முதலிடம் வகித்த பட்டர் அத்வைத வேதாந்தத்தை ஏற்றுக்கொள்ளும்படி பண்ணிவிட்டால் தம்முடைய அவதார காரியத்துக்கு பெரிய பலமாகும் என்றே ஆச்சாரியால் அவரிடம் போனார். அவசர அவசரமாக போனார். ஏனென்றால் அப்போது பட்டர் ஒரு பிராயச்சித்த கர்மாவை பண்ணி தம்முடைய உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கிக் கொண்டிருந்தார். பிராணன் அடங்கியே விடுவதற்குள் அவரை சந்தித்து விட வேண்டும் என்றுதான் ஆச்சாரியால் ஓடினார். எதற்கு பிராயச்சித்தம், என்ன பிராயச்சித்தம் என்ற கதை பார்க்கலாம். குமாரசுவாமியின் அவதாரம்தான் குமரிலபட்டர் என்று ஞாபகம் இருக்கலாம். அவருடைய அவதாரம் ஏற்பட்ட போது பௌத்தர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அவர்கள் வேத அத்தியனம், யாக யஜ்ஞங்கள், வர்ணாசிரம விபாகங்கள் எதுவும் இல்லாமல் இருந்து கொண்டு ஜனங்களையும் அப்படியே நாஸ்திகமாக பண்ணிக்கொண்டு வந்தார்கள். இந்த நிலைமையை மாற்றுவதற்கே குமரிலபட்டரின் அவதாரம் உண்டானது. இப்போது நான் சொன்ன விஷயமெல்லாம் கர்ம மார்க்கத்தில் பௌத்தம் ஏற்படுத்திய ஹானியாகும். இப்படியே ஈஸ்வரன், ஈஸ்வர பக்தி என்பவை இல்லாமல் பக்தி மார்க்கத்துக்கும் அது ஹானி செய்து வந்தது. எல்லாம் ஒரு பாழ்வெளியாக போய் முடிவதுதான் மோட்சம் என்று சொல்லி பிரம்மஸ்வரூபமாக ஆவதற்கு வழி சொல்லும் ஞான மார்க்கத்துக்கும் ஹானி இழைத்து வந்தது. இவற்றில் பக்தி ஞான சமாச்சாரங்களை விட்டுவிட்டு வைதிகமான கர்ம மார்க்கத்தை மட்டும் நிலைப்படுத்தத்தான் குமாரசுவாமி குமரிலராக வந்தது. அவதாரம் மனுஷ்ய ரீதியிலேயே நிறைய பண்ணுவதுதானே வழக்கம். அதனால் பௌத்தத்தை கண்டிக்க அவர் நினைத்தபோது முதலில் அந்த மத கொள்கைகள் எல்லாம் என்னவென்று மனுஷ்ய ரீதியிலேயே நன்றாக படித்து அறிய வேண்டும் என்று எண்ணினார். ஒன்றை கண்டனம் பண்ணுவதற்கு முன் அந்த விஷயம் என்ன, எதனால் அதை சேர்ந்தவர்கள் அப்படி சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் தீர்க்கமாக தெரிந்து கொள்ள வேண்டியதே முறை. இப்பொழுது உள்ள புது கொள்கைக்கு மாறுதலாக ஒன்றை தர்மசாஸ்திரம் சொல்கிறது என்றால் உடனே அது தப்பு என்று கண்டனம் செய்ய புறப்படுகிறார்களே, இது சரியில்லை. சாஸ்திரம் ஏன் ஏற்பட்டது, அது ஏன் அப்படி சொல்கிறது, அதற்கு என்ன பிரயோஜனம் சொல்கிறது, அந்த பிரயோஜனத்தை பூர்வீகர்கள் அடைந்தார்களா இல்லையா, அப்படி அடைந்திருந்தால் இப்போது நமக்கு அது வேண்டாமா, வேண்டாம் என்றால் ஏன் வேண்டாம், வேண்டுமென்றால் அப்போதும் நாம் புது கொள்கைகள்தான் என்று பிடித்துக் கொண்டிருக்கலாமா என்பதைத்தான் ஆலோசித்து பார்த்தே முடிவெடுக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் உங்கள் சாஸ்திரம் சுத்த நான்சென்ஸ், அதில் ஆராய்ந்து பார்க்க ஒன்றும் இல்லை, எங்கள் கொள்கைதான் கொள்கை என்று ஒரேடியாக தள்ளிவிடுகிறார்கள். குமரிலபட்டர் மாற்றுக் கட்சியையும் பூர்ணமாக தெரிந்து கொண்ட பிறகே கண்டிக்கப் போக வேண்டும் என்ற கருத்தை உடையவர். ஆனால் பௌத்தர்களோ வைதிக ஆச்சாரங்களோடு உள்ள பிராமணர்களுக்கு தங்கள் சாஸ்திரங்களை சொல்ல மாட்டார்கள்.
இந்த ஏறுமாறான சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணலாம் என்று அவர் யோசித்து, சரி, வைதிகாச்சாரத்தை விட்டுவிட்டு பௌத்தத்தில் உண்மையான பற்றுதல் கொண்டே அந்த சாஸ்திரத்தை கற்றுக்கொள்கிற மாதிரி வேஷம் போட வேண்டியதுதான், வேறே வழியில்லை என்று நினைத்தார். பௌத்தர் வேஷம் போட்டுக்கொண்டு ஒரு பெரிய விஹாரத்தில் இருந்த அவர்களுடைய வித்யாசாலையில் சேர்ந்தார். அது 7 மாடிகள் கொண்ட பெரிய விஹாரம். குமரிலபட்டர் அத்தியாவசியமான கர்ம அனுஷ்டானங்களை மட்டும் ரகசியமாக பண்ணிக்கொண்டு பௌத்த குருமார்களிடம் படித்து எல்லாம் தெரிந்து கொண்டார்.